ஆனந்தம் ஆனந்தம், சந்தோஷம் சந்தோஷம், ஆனந்தம் ஆனந்தம். கடையில விக்காதையா, மரத்துல காய்க்காதையா, கடையில விக்காதையா, மரத்துல காய்க்காதையா, மன்னாதி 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 மன்னனேசு கொடுக்கும் சந்தோஷம் இது. மன்னாதி மன்னனேசு கொடுக்கும் சந்தோஷம். சந்தோஷம் சந்தோஷம், ஆனந்தம் ஆனந்தம், சந்தோஷம் சந்தோஷம், ஆனந்தம் ஆனந்தம். கடையில விக்காதையா, மரத்தில காய்க்காதையா, கடையில விக்காதையா, மரத்தில காய்க்காதையா, மன்னாதி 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 மன்னனேசு கொடுக்கும் சந்தோஷம் இது. மன்னாதி மன்னனேசு கொடுக்கும் சந்தோஷம். கவனிங்க, இப்படி ஒரு பண்டிகை அப்படின்னாலே ஒரு கூட்டத்தை நம்ம அந்த இடத்துல பார்க்கலாம். என்ன கூட்டம் அப்படின்னா, உற்சாக பானம் குடிச்சு ரொம்ப உற்சாகமாயிருவாங்க. எப்படி ஆயிடுவாங்க? நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். புரியுதா? புரிஞ்சவங்க அல்லேலியா சொல்லுங்க. அதானே ரைட். நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த பாதிக்கப்பட்ட அல்லேலியா பரிதாபமாக இருந்தா, ஆமா தம்பி அப்படின்னு. கவனிங்க, அவங்களுக்கு என்ன அப்படின்னா, ஒரு ஃபங்க்ஷன் ஒரு பண்டிகைன்னு வந்துட்டுனாலே லைட்டாக ஒரு பானம் போட்டோன்னா நமக்கு என்ன இருக்கும் மனசுல? ஒரு உற்சாகமாக இருக்கும், சந்தோஷமா இருக்கும்னு அவங்க நினைப்பாங்க. ஆனால் அதான் என்ன கிடையாது, உண்மை கிடையாது. ஏன் தெரியுமா? சாராயம் குடிக்கும் போது இல்லை உனக்கு சந்தோஷம், சாராயம் குடிக்கும் போது இல்லை உனக்கு சந்தோஷம், சிகரெட்டு பிடிக்கும் போதும் இல்லை உனக்கு சந்தோஷம். சிகரெட்டு நிறைய பேர் அப்படிதான் இருக்கிறாங்க. கடையில விற்காது, கடையில விற்காதையா, மரத்தில காய்க்காதையா, கடையில விற்காதையா, மரத்தில காய்க்காதையா, மன்னாதி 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 மன்னனேசு கொடுக்கும் சந்தோஷம் இது. மன்னாதி மன்னனேசு கொடுக்கும் சந்தோஷம். இந்த குரூப் மட்டும்தான் அப்படின்னா அப்படி இல்லை. சில குரூப் இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, என்னைக்காவது நீங்க ஜெபக்கூட்டம் வச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு தான் அவங்க வீட்டிலேயே இருப்பாங்க. ஏன் அப்படின்னா, அன்னைக்கு தான் அந்த சீரியல்ல ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன் நடந்துகிட்டு இருக்கும். இப்படி குரூப் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நிறைய பேர் இருப்பாங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் அழகாக களவாண்டுட்டு போயிடலாம். யார் உள்ள வாரா யார் போறான்னு தெரியாது. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி எங்கள் வீட்லேயும் எங்கள் பாட்டி தவறுனதுக்கப்புறம் எங்கள் அம்மாவால் அதுலேருந்து மீண்டு வர முடியல. அவங்க எதுக்கு அடிமை ஆயிட்டாங்க அப்படின்னா, அந்த நாடகம் பார்க்கறதுக்கு அடிமை ஆயிட்டாங்க. விஜய் டிவி அதை பார்த்து பார்த்து எனக்கு அந்த டைலாக்லாம் ஞாபகமாக இருக்கும். எங்கள் அம்மா அதை சொல்லி தான் கிண்டல் பண்ணுவேன், அம்மா சாப்பாடு கொடுங்கம்மா அப்படிமே. இரு, அந்த ஒரு 5 நிமிஷம் பொறு, உனக்கு என்ன தோசை தானே வேணும், 3 தோசை சுட்டு வைக்க இரு அப்படிம்பாங்க.
பாருங்க, சிலர் எதுக்கு அடிமையா இருப்பாங்க அப்படின்னா அந்த டிவிக்கு அடிமையாவே இருப்பாங்க. எல்லாம் நிறைய டிவி பார்ப்பாங்க, சன் டிவி பார்ப்பாங்க, விஜய் டிவி. எங்கள் அம்மாலாம் விஜய் டிவியில் எல்லா சீரியலும் பார்த்துருவாங்க. 6 மணிக்கு ஆரம்பிப்பாங்க, 10 மணிக்கு தான் எனக்கு சாப்பாடு. சீக்கிரமாக ஏம்மா பசிக்கு அப்படின்னா வேணும்னா கடையில் போய் ஏதாவது சாப்பிட்டு வா, இல்லைன்னா வெயிட் பண்ணு, 10 மணிக்கு மேலே தான் என்னது உனக்கு டின்னர் அப்படிம்பாங்க. நம்ம அப்படி இருந்தால் கூட நமக்கு என்ன கிடைக்காது? பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, அப்படி இருந்தால் மாறுங்க அப்படி சொல்லுங்க. சன் டிவி பார்க்கும்போது இல்லை உனக்கு சந்தோஷம், வின் டிவி பார்க்கும்போது இல்லை உனக்கு சந்தோஷம், விஜய் டிவி பார்க்கும்போதும் இல்லை உனக்கு சந்தோஷம், சன் மியூசிக் கேட்கும் போதும் ஓ கடையில விற்காதையா மரத்தில காய்க்காதையா, கடையில விற்காதையா மரத்தில காய்க்காதையா, மன்னாதி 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 மன்னனேசு கொடுக்கும் சந்தோஷம் இது, மன்னாதி மன்னனேசு கொடுக்கும் சந்தோஷம். பாருங்க, பாதி பேர் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னா மீதி குரூப் எப்படி இருக்கும் தெரியுமா? முந்தி எங்க கூட ஒரு தம்பி உண்டு, பேர் சொல்லலை, எங்க கூட முந்தி ஊழியத்துக்கு வருவான். எங்கெல்லாம் அண்ணன் எங்களை ஊழியத்துக்கு கூட்டு போறாங்களோ அவங்க அங்கெல்லாம் ஒரு புது சட்டை எடுத்துருவான். ஞாபகம் இருக்குல்லண்ணே? எங்கெல்லாம் நாங்கள் கூட்டு போகிறோமோ ஒரு ஊழியத்துக்கு அப்படி போனாலே அவன் என்ன செஞ்சுனா ஒரு புது ஷர்ட்டு, அவனுக்கு ஒரு புது ஷர்ட் ஒரு பேண்ட் எடுத்துருவான். நிறைய பேர் அப்படி தான் இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு என்ன செஞ்சிருவாங்க, புது ட்ரெஸ் இல்லைன்னா என்ன செய்ய மாட்டாங்க. நீங்கள் அமைதியாக இருக்கிறத பார்த்தா நீங்கள்லாம் அப்படி தான் இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியா? ஹல்லேலூயா. கவனிங்க, நிறைய பேர் கடைக்கு போகிறாங்க, ட்ரெஸ்ஸாக வாங்குறாங்க, என்னத்தை வாங்கினாலும் அவங்க என்ன இல்லை, அதனால சந்தோஷம் கிடைக்குதா அப்படின்னா அதை எண்றதுக்கே துக்கமாயிருது. எப்பா எத்தனை சட்டை இருக்குது, எத்தனை ட்ரெஸ் இருக்குன்னு எண்றதுக்குள்ளேயே என்ன ஆயிருது, அதுவே ஒரு டிப்ரெஷனாக மாறிடுது அப்படிங்கிறாங்க. நிறைய பேர் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, ஏதாவது எனக்கு ட்ரெஸ்ஸிலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை தம்பி, ஆனால் அவள் போட்டிருக்கா பார்த்தியா, அதை விட ஒரு நல்ல செயினாக வாங்கி நான் என்ன செஞ்சிடணும், போட்டுடணும். அப்படி போட்டாலும் நமக்கு என்ன கிடைக்காது? கிடைக்குமா? கிடைக்காது. சென்னை சில்கில இல்ல உனக்கு சந்தோஷம், குமரன் சில்கில இல்ல உனக்கு சந்தோஷம், ஜிஆர்டி மாளிகையில இல்ல உனக்கு சந்தோஷம், லலிதா ஜுவல்லரியில இல்ல உனக்கு சந்தோஷம், சென்னை சில்கில இல்ல உனக்கு சந்தோஷம், குமரன் சில்கில ஜிஆர்டி மாளிகையில நிறைய பேர் லலிதா ஜுவல்லர்ஸ், லலிதா ஜுவல்லரியில இல்ல உனக்கு சந்தோஷம். கடையில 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 விற்காதையா, மரத்தில காய்க்காதையா, கடையில விற்காதையா, மரத்தில காய்க்காதையா, மன்னாதி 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 மன்னனேசு கொடுக்கும் சந்தோஷம் இது, மன்னாதி மன்னனேசு கொடுக்கும் சந்தோஷம்.
அவ்வளோதான் முடிஞ்சிச்சான்னு கேட்டிங்கன்னா இல்லை, இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. பாருங்க, பாதி பேர் இப்படி இருக்கும்போது இன்னும் சிலர் எப்படி இருக்கிறாங்கன்னா, தம்பி நான் டிவிலாம் பார்க்க மாட்டேன், நான் சீரியல் கூட நான் பார்க்க மாட்டேன், நான் என்ன பண்ணேன்னா வெப் சீரிஸ் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி நிறையா இப்போ அந்த ஒரு ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது. யாரை கேட்டாலும் ஹாட் ஸ்டாரில் பார்க்குறேங்கிறாங்க. நான் சொன்னல எங்கள் அம்மா, இப்போ எங்கள் அம்மா எப்படி டெவலப் ஆகிட்டாங்க தெரியுமா? அவங்க எப்படி சீரியல் பார்த்துட்டே இருக்கிறாங்கன்னு நாங்கள் கேபிள்லாம் கட் பண்ணிட்டோம். இப்போ எங்கள் அம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க ஹாட் ஸ்டாரில் பார்க்குறாங்க. நீ வந்து டிவியில் தானே பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி நைட்டு சில நேரம் ரூமில் சவுண்டு கேட்டுட்டு இருக்கோம். இன்னும் தூங்கலையான்னு பார்த்தா முந்தின நாள் நடந்த சீரியலோட கிளைமேக்ஸை எங்கள் அம்மா என்னைக்கு பார்த்துட்டு இருப்பாங்க? இன்னைக்கு பார்த்துட்டு இருப்பாங்க. பாருங்க, அப்போ மனுஷன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, சரி நான் வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கிறேன், ஆனால் இப்படினாலும் எனக்கு ஒரு சந்தோஷம் வேணுமே அப்படின்னு சொல்லி எதை தேடுறாங்க? நிறைய பேர்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் உண்டு. நான் காலேஜ் படிக்கும்போது அப்போது நிறைய அந்த வெப் சீரிஸ்லாம் ஃபேமஸ் ஆன டைமில் ஒரு ஃப்ரெண்ட் என்கிட்ட கேட்டான், ஸ்குவிட் கேம் பார்த்துருக்கியாடா அப்படின்னா. ஸ்குவிட் கேம் அது என்னடா கேம் அப்படின்னோடனே, அது ஒரு வெப் சீரியஸ்டா அப்படின்னா நீ பார்த்துட்டியா அப்படிங்கும்போது அவன் சொல்கிறான், ஆமாடா நான் பார்த்துட்டேன், மொத்தம் 8 எபிசோடு, நைட்டு ஆரம்பித்தேன் 9 மணிக்கு, காலையில் 6 மணிக்கு முடிச்சிட்டேன் அப்படியா. என்ன செஞ்சானா, நைட்டு ஆரம்பித்து நைட்டு ஃபுல்லாக இந்த நாய் என்ன தான் பண்ணிட்டு இருந்திருக்கான், ஃபுல்லாக சீரியஸ் தான் பார்த்துட்டு இருந்திருக்கான். அதில் வேற இன்னொரு ஒரு காமெடி வேற சொன்னான். காலையில் 6 மணிக்கு சீரியஸ்லாம் முடிஞ்சு பார்த்து முடிச்சாச்சு, எல்லாம் முடிஞ்சுட்டு அடுத்த எபிசோடு இனி அடுத்த சீசன் வந்தால் தான் பார்க்கணும் அப்படின்ட்டு இவன் ரூம்லேருந்து வெளியில் போய் தண்ணி குடிக்கலான்னு போயிருக்கான். ரொம்ப பசியாக இருக்குன்னு மேகி கிண்டி சாப்பிட்ருக்கான். அப்போ அவங்க அம்மா வந்திருக்காங்க. வந்து பார்த்துட்டு, என்னடா அதுக்குள்ளே சீக்கிரமாக எழும்பிட்டியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவன் சிரிச்சுட்டே சொல்லுங்க, இப்போதாம்மா என்ன செய்ய போகிறேன், என்ன செய்ய போகிறேன், தூங்க போகிறேன். இதெல்லாம் நடந்தால் கூட நம்ம வாழ்க்கையில் என்ன இருக்காது சொல்லுங்க, பக்கத்து சொல்லுங்க, சந்தோஷம் இருக்காதுன்னு சொல்லுங்க, சொல்லுங்க இருக்காதுன்னு சொல்லுங்க. ஹாட் ஸ்டார் பார்க்கும்போது இல்ல உனக்கு சந்தோஷம், ஹாட் ஸ்டார் பார்க்கும்போது இல்ல உனக்கு சந்தோஷம், நெட்ஃபிளிக்ஸ் பார்க்கும்போதும் இல்ல உனக்கு சந்தோஷம், அமேசான் பிரைம்ல இல்ல உனக்கு சந்தோஷம், ஹாட் ஸ்டார் பார்க்கும்போது இல்ல உனக்கு சந்தோஷம், நெட்ஃபிளிக்ஸ் பார்க்கும்போதும் இல்ல உனக்கு சந்தோஷம், அமேசான் பிரைம்ல இல்ல உனக்கு சந்தோஷம், ரீல்ஸ் பார்க்கும்போதும் இல்ல உனக்கு சந்தோஷம். கடையில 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 விற்காதையா, மரத்தில காய்க்காதையா, கடையில விற்காதையா, மரத்தில காய்க்காதையா, மன்னாதி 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 மன்னனேசு கொடுக்கும் சந்தோஷம் இது, மன்னாதி மன்னனேசு கொடுக்கும் சந்தோஷம். ரைட், இப்போ நீங்களாம் கேட்கலாம், இத்தனை குரூப் இருக்காங்க, யாருக்குமே என்ன இல்லை, சந்தோஷமே இல்லை, அப்ப எங்க தான் சந்தோஷம் அப்படின்னா வேதம் சொல்லுது, ஆண்டவர் சொல்றாரு, ஒரு வீட்டில் நல்லா விருந்து தடல் புடலாக நடக்குது அந்த வீட்டில், மார்த்தாள் மரியாள் அப்படிங்கிற ஒரு சகோதரிகள் வீட்டில். அப்பொழுது அந்த மரியாள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இயேசு கிறிஸ்து அவங்க வீட்டில் உபதேசம் பண்ணி கொண்டிருக்கிறார், அதை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ மார்த்தாள் கிச்சன்ல இருந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்ப மனசுல என்னன்னா கோபம் கோபமா வருது. ஏண்டி இவ்வளவு பாத்திரத்தை நான் ஒத்தையில என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், விளக்கிக்கிட்டு இருக்கேன், நீ அங்கே சும்மா இருந்தாலும் காலுக்கிட்ட உட்கார்ந்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமா அவங்க இயேசு கிட்ட வாராங்க. வந்து என்ன கேட்குறாங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு என் தங்கச்சிட்ட சொல்லணும்னு உங்களுக்கு தோணுதா தோணலையா அப்படின்னு யாரை பார்த்து கேட்குறாங்க? யார் கேட்டாங்க? ஐயோ, யார் கேட்டாங்க? மார்த்தாள் கேட்குறாங்க. அப்போ இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை சொல்றாரு, என்ன அப்படின்னா, மார்த்தாளே, நீயோ அநேக காரியங்களை குறித்து என்ன செஞ்சிட்டு இருக்க, கவலைப்பட்டுட்டு இருக்க. தேவையானது என்னது? ஒன்று. மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். அப்போ கவனிங்க, இப்ப பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உனக்கு தேவையெல்லாம் ஒண்ணுதான் அப்படி சொல்லுங்க. அவங்க நிறைய சொல்லுங்க, அதெல்லாம் கேட்காதீங்க, ஒண்ணுன்னு சொல்லுங்க. சிரிச்சுட்டே சொல்லுங்க, உனக்கு தேவையெல்லாம் ஒண்ணுதான். இப்போ இந்த மாலை வேளையில எத்தனை பேர் சொல்லுங்க, எனக்கு தேவையானது ஒண்ணு மட்டும்தான். அது என்னது? இயேசுவின் பாதத்துல காத்திருப்பது. இந்த பண்டிகை நாட்களை நம்ம கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த பண்டிகை அப்படி பண்டிகையா மாத்திரம் ஒரு ஜாலியான ஒரு செலிப்ரேஷனா இல்லாம ஒரு பயத்தோடு பக்தியோடு, ஆண்டவரே இத்தனை ஆண்டுகள் கர்த்தர் எங்களுக்கு இந்த ஆலயத்தை கொடுத்துருக்கிறீங்க, ஆங்காங்க எத்தனையோ பேர் ஆலயத்துல மடிந்து போகிறாங்க, ஆலயம் நடத்த முடியாம மூடி போடுகிற சூழ்நிலையில நீங்க எங்களுக்கு நல்ல இந்த ஆலயத்தை தந்திருக்கீங்க, புதிய ஆலயத்தை தந்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றின்னு சொல்லி அவர் பாதத்துல காத்திருப்பதான் நம்மளுக்கு என்னது சந்தோஷம். இப்ப சொல்லுங்க, அதுதான் உனக்கு சந்தோஷம் அப்படி சொல்லுங்க. பாடலாமா? எங்கெங்கோ சென்ற போதும் இல்ல உனக்கு சந்தோஷம், என்னென்னமோ செஞ்ச போதும் இல்ல உனக்கு சந்தோஷம், எங்கெங்கோ சென்ற போதும் இல்ல உனக்கு சந்தோஷம், என்னென்னமோ செஞ்ச போதும் இல்ல உனக்கு சந்தோஷம், என்னென்னமோ செஞ்சு புட்டேன் இல்ல எனக்கு சந்தோஷம், எல்லாமே பார்த்து புட்டேன் இல்ல. ரைட். இப்ப நம்ம இதை இப்படி பாடலாமா? என் கூட சேர்ந்து பாடுவீங்களா? Are you ready? பாடலாமா? சேர்ந்து பாடலாமா? எப்படி பாட போறோம் அப்படின்னா, இப்போ உங்க இருதயம் யார்கிட்ட இருக்குது? என் வீட்டுக்கார்ட்டர்னு ஒரு அக்கா சொல்லுதாங்க. கவனிங்க, இருதயம் யார்கிட்ட இருக்குது? ஏசப்பாட்ட இருக்குது. அவர் நம்மளை எங்க வரைஞ்சு வச்சிருக்கிறாரா? சத்தமா சொல்லுங்க, எங்க வரைஞ்சு வச்சிருக்கிறாரா? உள்ளங்கையில. இப்ப நம்ம எப்படி சொல்ல போறோம் அப்படின்னா, நான் இயேசு கிட்ட வந்துட்டேன், என் உள்ளத்தை என்ன செஞ்சுட்டேன், அவர்கிட்ட தந்துட்டேன். என் கூட சேர்ந்து பாடலாமா? இயேசுவிடம் வந்துட்டேனப்பா, உள்ளத்தை தந்துட்டேனப்பா, இயேசு கிட்ட வந்துட்டேனப்பா, உள்ளத்தை தந்துட்டேனப்பா, அப்போது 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 கிடைத்ததையா ஏக பெற்ற சந்தோஷம், அப்போது கிடைத்ததையா. சொல்லுமா, என் கூட சேர்ந்து பாடுவீங்களா? சந்தோஷம் சந்தோஷம் ஆனந்தம் ஆனந்தம், சந்தோஷம் சந்தோஷம் ஆனந்தம் ஆனந்தம். கடையில விற்காதையா மரத்தில காய்க்காதையா, கடையில விற்காதையா மரத்தில காய்க்காதையா. மன்னாதி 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 மன்னனேசு கொடுக்கும் சந்தோஷம் இது. மன்னாதி மன்னனேசு கொடுக்கும் சந்தோஷம் இது. மன்னாதி மன்னனேசு கொடுக்கும் சந்தோஷம் இது. மன்னாதி மன்னனேசு கொடுக்கும் சந்தோஷம். ஹல்லேலூயா. இப்ப எத்தனை பேர் சொல்லுங்க எனக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு? அடாடா சுந்தரனே, உசுரை கொடுத்து இங்க பாடி இருக்கேன், எல்லாரும் அப்படிங்கிறீங்க. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க? கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா சொல்லலாமா? ஹல்லேலூயா. ரைட். நான் ஏற்கனவே உங்க சர்ச்சுக்கு வந்திருக்கேன், எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குதா? எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குது? ரைட். எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குது? ஞாபகம் இருக்குதா? பரவாயில்ல, கர்த்தர் நல்லவர். இன்னும் தொடர்ந்து ஒரு பாடலை நம்ம கேட்கலாம். உம்மோடு பேச எனக்கு ஒரு ஆசை. அந்த பாடலை பாட வருகிறார் சகோதரி லிபானி.